நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையோட அறிவு சார்ந்தவர்களோ வலிமை சார்ந்தவர்களோ எவரும் கிடையாது. இது சிபிஐ கேட்கிறேன், அதெல்லாம் வெட்டி பேச்சு. நம்ம
அனைவருக்கும் வணக்கம். Vanniyarasu வன்னியரசுன்னு சொல்லி இந்த திமுக 200 ஊப்பி ஒருத்தர் இருக்கார்ல தெரியுமா? என்னங்க அது விசிகா கட்சி இல்லைங்க, அவர் வந்து பிசி கட்சியாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 200 ஊப்பி, அதாவது திராவிடத்தோட ஒட்டு தின்ன, திராவிடத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துருவாரு. முட்டு கொடுக்க முடியல அப்படின்னா நல்லா வந்து அண்டா கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் போயிட்டார் இந்த vanniyarasu அப்படின்னு சொல்லி ஒருத்தர். நாம் தமிழர் கட்சியை மட்டுமே வந்து விமர்சனம் பண்ணுவார் இவர். ஆனால் வந்து அறிவு மண்டையில் வந்து துளி கூட இருக்காது. அந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் இந்த vanniyarasu. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அதாவது
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லுது, அதிமுக சொல்லுது, பாஜக சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. வெக்கங்கட்டத்தனமாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் என்ன பேசியிருக்காரு, அந்த வீடியோ நான் முன்னாடியே போட்டேன். அது 7ஆம் தேதியே வந்து பேசிட்டாரு. இந்த மாதிரி சிபிஐக்கெலாம் வழக்கு மாற்றக்கூடாது, தமிழ்நாடு அரசே வந்து இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அண்ணன் சீமான் சொன்னதுக்கு தான் இந்த யூடியூப் போட்டோஸ், அதுக்கப்புறம் இந்த கரிகாலன்லாம் வந்து சீமானுக்கும் இந்த இதுக்கும் தொடர்பு இருக்குது, அதனால தான் தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை மாற்றி அண்ணன் சீமான் மேலே அவங்க ஒரு பக்கம் அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த எச்எஸ் ஒரு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திராவிடத்தோட ஒட்டுண்ணி ஓசி பிரியாணி vanniyarasu வந்து சீமான் அவர்கள் வந்து சிபிஐ வழக்கு கேட்டான்னு சொல்லி, என்னடா அது, என்ன ஏன்டா நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்க, ஒரு சீமான் மேலே எவ்வளோ தான் அவதூறு வந்து பரப்புவேன். இந்த வன்னியரசாக இருக்கட்டும், இந்த யூடியூப் போட்டர்ஸாக இருக்கட்டும், கரிகாலனாக இருக்கட்டும், நீங்களாம் சோத்தான் திங்கிறீங்களா இல்லை வேறு எதுவும் திங்கிறீங்களா?
இந்த பொழப்பு
திமுக வந்து முட்டு கொடுக்கலாம், ஆனால் ஓவராக வந்து முட்டு கொடுக்கூடாதா? முட்டி தேயிற அளவுக்கு வந்து முட்டு கொடுக்கூடாது. அது vanniyarasu நான் கேட்குறேன், Thirumavalavan வந்து இதே மாதிரி ஒரு செய்தி வந்து சொல்கிறாரு, அதை வந்து சீமானனை மாற்றி சொல்லிடுறாரு. இல்லை நாம் தமிழர் கட்சியில் இருக்க சாட்டை துரைமுருகனோ இல்லை பெரிய பேச்சாளர் மாற்றி சொன்னால் நீ சும்மா இருப்பியா? எதுக்கு இந்த உனக்கு இந்த வெக்கங்கெட்ட வேலை? அப்படி தான் கேட்கணும். சிபிஐ வழக்கு வந்து மாற்றுன்னு சொல்லி ஆனால் சீமான் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் வந்து கேட்டார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசுகிறார். அவர் மிக தெளிவாக வந்து சொல்கிறார், தமிழ்நாடு காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதையே நீ மாற்றி பேசுகிற அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஒரு கேவலமானவன் அப்படிங்கிறது தெரியுது.
பயன்படுத்தி டிஎம்கேவை வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுறது அப்படிங்கிறது ஒரு அஜெண்டாவை வச்சுட்டு பண்றாங்க. அது ஒரு அஜெண்டாவை வச்சுட்டு பண்றாங்க. அதை விட இதெல்லாம் முக்கியமாக உங்களுக்கு தெரியும்.
பக்கம் நம்ம Thirumavalavan வந்து லைட்டாக கேள்வி கேட்கணும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இறந்துட்டார். அவர் இறந்தனால எல்லா கட்சிக்காரனும் என்ன பண்ணுறா அப்படின்னா, இப்போ திமுகவோட சட்டம் ஒழுங்கு வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, திமுகவோட சட்ட ஒழுங்கே கிடையாது, தொடர்ந்து வந்து கொலையே நடந்துகிட்டே இருக்குது, ஒரு கட்சியோட மாநில தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறனால எல்லாம் பேசுகிறாங்க.
ஒரு மாநில
அதுக்கு வந்து இப்போ என்னென்னா திமுக கெட்ட பேர் ஆகி போச்சுல, இப்போ இவர் வந்து முட்டு கொடுக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை செஞ்சுட்டாருங்கிற இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடையாது, திமுக அரசை வந்து இதை வச்சு நம்ம வந்து விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க குறிக்கோளாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்கார். சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க, அது இதுங்கிறா இதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி திமுக அரசை வந்து எப்படியாவது பழி போடணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சியெல்லாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசுகிறார் Thirumavalavan அவர்கள். இவரெல்லாம் என்னத்தை சொல்கிறது, திமுகவுடைய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ உட்காந்து சங்கத்தமிழன் சொல்கிறார். அவர் பேச்சையாவது தயவுசெய்து Thirumavalavan வந்து கேளுங்க. நல்லா வந்து கிளின்னு கிளி. நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து ஒருத்தர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க, பாலசுப்ரமணியம் அவர்கள். இதான் அவங்க சட்டம் ஒழுங்கா 69 70 60 பேருக்கு மேலே வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து இறந்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இதெல்லாம் போயிட்டுருக்க நேரத்தில் இவர் வந்து திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் வந்து கொலை செய்யப்பட்டது வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் எங்களுக்கு எதுக்கு ஏன் அந்த எதுக்கு திமுகவுக்கு எதுக்கு இவர் இவ்வளோ தூரம் முட்டு கொடுக்குறாரு திமுக அரசுக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதை நம்ம வெளிப்படையாக சொல்ல போனோம் அப்படின்னா Thirumavalavan வந்து அதை Thirumavalavan கட்சிக்காரங்க கொஞ்சம் வந்து இதாக எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கே ஒரு நாள் வந்து இப்போ இவர் வந்து நம்மளுக்கான தலைவர் கிடையாது, இவர் வந்து திமுகவுக்கு செம்படிச்சுட்டு கடைசி வரையும் சும்மா நம்ம கூட வந்து நிற்கிற மாதிரி நிற்பார், ஆனால் திமுக தான் கடைசியில் வந்து செம்படிப்பார் அப்படிங்கிறது தெரியும். சரி, ஓகே, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.